தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டு மனுவின் அறிவுரைகள். முதலாவது, உண்மை பேசாதவன், உண்மையை மறைப்பவன் தோற்றம் எப்படி இருக்கும் என்று மனு கூறுகிறார். பாருங்கள். உண்மை பேசாதவனுடைய குரலில் ஏற்படக்கூடிய நடுக்கம், பதட்டம், நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தடமாறுதல், உடல் நெளிதல், கைகளையும் கால்களையும் சாதாரணமாக வைத்திருக்க முடியாமல் திணறுதல், முகம் நிறம் மாறுதல், கண்களில் தோன்றும் பாவங்கள், உடல் அசைவுகள், இவை எதுவுமே சரியாக இருக்காது. அவனால் உண்மையை பேச முடியவில்லை என்ற ஒரு நிர்பந்தம் இருப்பதை அது காட்டுகிறது. மேலும் பேசுவதற்கு முன்பு எச்சிலை விழுங்குதல் போன்ற ஒரு நடைமுறையும் அவன் உண்மை பேசவில்லை என்பதை காண்பித்து கொடுக்கிறது. நாமும் இவ்வாறு உண்மை பேசாதவனை கண்டுபிடித்து அதன்படி நாம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து சுலபமாக நமக்கு ஏற்படும் இன்னல்களை பொறுத்து கொள்ள வேண்டும் அல்லது தடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சிறு குறிப்பும் காணப்படுகிறது. ஒருவன் சாதம் முதலில் வைக்கப்பட்டுள்ள பாத்திரத்தை இரண்டு கைகளாலும் கொண்டு வந்து பித்ருக்களை தியானித்து அந்தணர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஸ்ராத்த அன்னம், அதாவது திதி கொடுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட அன்னம் பாத்திரத்தை ஒரு கையால் ஏந்தி மற்றொரு கையால் அதை மூடிக்கொண்டு எடுத்து வர வேண்டும். அவ்வாறின்றி அதை மூடாமல் கொண்டு வந்தால் அந்த அன்னத்தை துஷ்டர்களான ராட்சதர்கள் புசித்து விடுகிறார்கள். நம்முடைய பித்ருக்களுக்கு அது போய் சேருவதில்லை. நல்ல கரியமுதுகள், பருப்பு முதலானவற்றையும் பால், தயிர், நெய், தேன் முதலானவற்றையும் பாத்திரங்களோடு கொண்டு வந்து வைக்க வேண்டும். இவைகளை அன்னம் கொண்டு வருவதற்கு முன்பே கொண்டு வந்து வைக்க வேண்டும். வடைகள், அப்பங்கள், பாயசம், பழங்கள், பானங்கள் முதலியவற்றையும் கொண்டு வந்து வைக்க வேண்டும். இவ்வாறாக அவை அனைத்தையும் வைத்துக்கொண்டு அந்தந்த பதார்த்தங்களை பற்றி எடுத்து இயம்பிய வண்ணம் பரிமாற வேண்டும். உணவை பரிமாறும் போது இறந்தவர்களை எண்ணி அழக்கூடாது, எதற்காகவும் கோபப்படக்கூடாது, பொய் பேசக்கூடாது, சிந்திய அன்னத்தை காலால் மிதித்து விடக்கூடாது, அன்னம் சிந்துமாறு பரிமாறக்கூடாது. கண்ணீர் விட்டால் சாத்த அன்னத்தை பிரேதங்கள் உட்கொள்ளும். கோபவசப்பட்டால் பகைவருக்காகும் அது. பொய் கூறினால் சாத்தன்னம் நாய்களைச் சேரும். காலில் மிதிப்பட்டால் அது ராட்சதர்களை சேரும். பரிமாறும் போது அன்னம் சிதறினால் பாபாத்மாக்களை சென்றடையும். அந்தணர்கள் விரும்பும் உணவு வகைகளை பொறாமையின்றி பரமாற வேண்டும். பிரம்மஞானிகளுக்கும் கதைகளை கூற வேண்டும். பித்திருக்களுக்கு இத்தகைய கதைகள் விருப்பமானவை. உண்ணும்போது தர்மசாஸ்திரங்களையும் வேதங்களையும் இதிகாச புராணங்களையும் சூக்தங்களையும் செவிமடுக்கச் செய்யலாம். அவர்கள் உண்ண உண்ண சிறிது சிறிதாக பரமாறி இது நன்றாக இருக்கும், இன்னும் சிறிது சாப்பிடுங்கள் என்று சந்தோஷமாக கூறியபடி அவர்கள் சந்தோஷமாக சாப்பிடும்படி செய்ய வேண்டும். ஆகவே பரமாறும் முறை, அந்தணர்களை நாம் விசாரிக்கும் முறை எல்லாம் மனு தர்மத்திலே விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. இதையும் நாம் கடைபிடித்து பித்திருக்களுக்காக செய்யும் சாத்தத்தில் திதி கொடுத்ததில் சத்தையாக பரமாறி சத்தையாக அனுசரித்து பித்ருக்களின் அனுகிரகத்தையும் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயண.